கும்பகோணத்தில் முப்பக்கோவிலில் சங்கரநாயகி உடனுறை சோமேஸ்வரர் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் முப்பக்கோவில் தென்கரையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் அருள் தரும் சங்கரநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு சோமேஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நந்தி வாத்தியங்கள் முழங்க பழங்கள், மங்கள பொருட்கள் என சீர்வரிசை பொருட்கள் கொண்டு வந்து சமர்ப்பித்தல் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து சுவாமியும் தாயாரும் நாதஸ்வர மேளதாளம் முழங்க மங்களவாத்தியங்கள் மாலை மாற்றும் வைபவமும், தொடர்ந்து ஊஞ்சல் மற்றும் நலுங்கு உற்சவமும், பின்னர் சிவாச்சாரியார்கள் விசேஷ யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஜெபிக்க திருக்கல்யாண உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக மங்கள தாரணமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.